டேய் வாங்க.
என்னண்ணே
எப்படா மாமியார் வீடு வசதி?
என்ன கேக்குறீங்க? நீங்க பார்த்து கட்டி வச்சாலும் கட்டி வச்சீங்க, தினம் விருந்துதான். நல்ல குடும்பம்ண்ணே. பொண்ணுக்கு தங்கமான மனசு.
ஐயோ, இப்ப எப்படி படுக்கலாம்? மாமியார் வீடு தானா?
அம்மா
நீ மாமியார் வீட்டுக்கு போவா, அங்கேயே படு, அதை நான் வேண்டான்னு சொல்ல. ஆனா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சட்டையை கட்டிட்டு குப்புறப்படுத்துறாத.
ஏன்?
ஏன்னா அன்னைக்கு தான் அவங்க பண்ணி அடிக்கிற நாள்.
ஐயோ,
தெரியாம உன்னை பண்ணி நினைச்சு அடிச்சு குழம்பு வச்சு தின்ற போறாங்கடா.
ஹாய்,
ஹே டேய் நம்மாளு, அடடே வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க.
வாங்க. எங்க வந்தீங்க?
நான் டவுனுக்கு போயிருந்தேனா உங்க ஞாபகம் வந்தது, உங்களுக்காக கூலிங் கிளாஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ, இது எதுக்குங்க?
நீங்க ஆபரேட் பண்ணும்போது கார்பனே பாக்குறீங்களா? உங்க ஐ டிஃபெக்ட் ஆயிடாது, ஐ மீன் கண்ணு கெட்டு போயிடாது. அதனால இனிமே நீங்க ஆபரேட் பண்ணும்போது இதை போட்டுட்டு தான் ஆபரேட் பண்ணணும்.
ஓ,
எங்க அப்பா மில்லு கட்டுறாருல, அதை பார்த்துட்டு வரேன். வரட்டுமா?
உங்க அப்பா மில்லு கட்டுறாருங்களா?
Bye darling, bye bye.
பாய். ஓய் ஓய், பாத்தியாடா, எங்க மாமனாரு மில்லு கட்டுறாரு.
ரைஸ் மில்லா இருக்கேன்.
இருக்கட்டுமே, உன்னால பல்லே கட்ட முடியாது. டேய், இந்த கண்ணாடிக்கு பின்னால ஒரு காதல் காவியமே அடங்கி இருக்கு.
என்னண்ணே அது?
கணவனே கண் கண்ட தெய்வம்னு கேள்விப்பட்டிருக்கியா? என் கண்ணு கெட்டு போயிட்டா அவ கண்ணு கெட்டு போய் அதனால பின்னால அவ லைஃப் பாதிச்சிருமா. இதத்தான் கண்ணதாசன் எழுதியிருக்காரு, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு. எனக்கு அமைஞ்சது இப்படி, உனக்கு அமைஞ்சது பினாயிலும் பிளீச்சிங் பவுடர் தான். போ போடா. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த கண்ணதாசா, நீ வாழ்க வாழ்க கவிஞர்.
ஐயோ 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 யோ கணக்கு ஏன் இதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு? ஏன் லோடு ஏத்தல?
ஏதோ லாரி ஸ்ட்ரைக்காங்க.
யார் சொன்னது?
நாங்க தான் சொன்னோம்.
ஆமா, பெருசா சொன்ன வச்ச, எதுக்காக ஸ்ட்ரைக் பண்றீங்க?
கூலி உயர்வு வேணும், அதான் ஸ்ட்ரைக் பண்றோம்.
யோ, உங்க கோரிக்கையை வண்டியை ஓட்டிக்கிட்டே கேளுங்களேன் ஐயா, எதுக்கு ஏன் நிறுத்தி விட்டு கேக்குறீங்க?
சக்கரை நின்னாத்தான் சர்க்காரே பயப்படுது, சுத்துறது நின்னாத்தான் சுத்தி உள்ளவங்க பயப்படுறாங்க.
ஐயா, பேசுறவனுக்கு பேரு பேச்சாளி, உழைக்கிறவனுக்கு பேரு உழைப்பாளி. உழைக்க வேண்டியவங்க எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டீங்க, அதனால தான் உழைப்பு கெட்டு போச்சு. ஐயா, மடிப்புள்ளைக்கு வெயில் படாம மாறாப்பு போத்தி வளர்க்கிற மாதிரி இதுங்களையெல்லாம் பொத்தி பொத்தி வளர்த்தவையா நானு. இதுங்க வாடுனா நான் வாடிடுவேன், இதுங்க வதங்குறா நான் வதங்கிடுவேன். இந்த வேகாத வெயில்ல இதுங்களை வாடாம வதங்காம எப்படியாவது தயவு செய்து எடுத்துட்டு போய் இறக்கி விட்டுருங்கய்யா.
யோ, அதெல்லாம் முடியாது, நாங்க சொன்னதுதான்.
ஏய், ஏன்டா கைய ஓங்குறவன் கையெடுத்து கும்பிட்டா உங்களுக்கு இலக்காரமா பாச்சா? உங்களை குருவி சுடுற மாதிரி சுட்டுருவேன்.
என்னய்யா நீங்க சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி உணர்ச்சி வசப்படுறீங்களே?
பின்ன என்னப்பா, ஓடுறத நிறுத்துறேன்றானுங்க, விளைஞ்சதை அழிக்கிறேன்றானுங்க. இவனுங்களை
ஐயோ, அவ்வளவுதானே, நின்னது ஓடணும், விளைஞ்சது விக்கணும், அதை நான் பாத்துக்கிறேன். நீங்க வாங்க, நீங்க வாங்க ஐயா, வாங்க வாங்க
அவனுங்களை சும்மா விடக்கூடாது. ஒரு வயசு கூட மரியாதை இல்லாம அவனுங்க என்ன பேச்சு பேசுறானுங்க.
வாங்க. நீங்க ஒண்ணும் பதட்டப்படாதீங்க, வெற்றிகரமா நான் முடிக்கிறேன். நீங்க தைரியமா போங்க.
சரி கணக்கு
அவர் என் கூட இருக்கட்டும், நீங்க போங்க.
மாப்பிள்ளைங்களா, உங்க கொள்கை, உங்க தீர்ப்பு, உங்க ஸ்ட்ரைக் அதெல்லாம் நான் மதிக்கிறேன். அதே நேரத்துல நான் சொல்றதை நீங்க கொஞ்சம் மதிங்க. பத்தியா, பெரியவர்கிட்ட பேசி நாக்கெல்லாம் வறண்டு போயிருக்கு. முதல்ல தாக சாந்தி பண்ணிப்போம், மத்தது அப்புறம்.
அடே டே டே, வாப்பா, வணக்கம்.
வணக்கம் ஐயா.
என்ன எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
அது வந்து
அதை ஏன் கேக்குறீங்க? நம்ம தம்பி தான் அடம் பிடிச்சிட்டு இருந்த அந்த லாரிக்காரங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு சமாளிச்சு நம்ம காய்கறி லோட பூரா கரை சேர்த்துருச்சு. ஆனா ஒரு புதினா கத்த கூட மிச்சம் நிக்கலன்னா பாத்துக்கங்களேன்.
என்ன கணக்கு? பெரியவர்கிட்ட போய் இதெல்லாம் பெருசா சொல்லிக்கிட்டு. ஐயா, பெத்த பிள்ளைங்களா நினைச்சு வளர்த்து ஆளாக்குன உங்க காய்கறி எல்லாம் அழிக்க போறது என் மனசுக்கு தாங்கல. அதனால அடிக்கிற மாதிரி அடிச்சு, அணைக்கிற மாதிரி அணைச்சு எப்படியோ எல்லாரோடையும் ஏத்தி அமிச்சிட்டாங்க.
பலே பலே பலே, பழகுன தோஷத்துக்காக பக்கத்து ஊருக்காரன் மேல இம்பு டக்கரையா? நீ சாதாரண வேலையா பண்ணிருக்கிற? உட்கார் உட்கார். தெய்வான, போய் காப்பி கொண்டா. தம்பி, நீ மட்டும் இந்த காரியத்தை பண்ணலனா எனக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் வந்திருக்குன்னு தெரியுமா? நான் நஷ்டம்னு சொல்றது பணத்தை இல்ல, அம்புட்டு பேரோட உழைப்பு. அவன் அவன் வேர்வையை விட்டுலவா விளைய வச்சிருக்கிறான்.
அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
சாப்பிடு சாப்பிடு. தம்பி, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமே விளைய வைக்க வேண்டியது என் வேலை, வியாபாரம் பண்ண வேண்டியது உன் வேலை. சுருக்கமா சொல்ல போனா டவுன்ல நம்ம ஏஜென்ட்டே நீதான்.
ஐயா,
உனக்கு ஏதாவது ஆட்சேபம் இருந்தா சொல்லு. ஏன்னா உனக்கு தியேட்டர் அது இதுன்னு ஏற்கனவே நிறைய ஜோலி. நான் வற்புறுத்துறதா நினைக்கலனா இதை நீ செய்யலாம்.
இது வற்புறுத்தல் இல்லைங்க, வரப்பிரசாதம். எனக்கு கிடைச்ச பாக்கியம்.
அடாடாடாடாடா, என்ன வார்த்தை, என்ன வார்த்தை! அடே, வந்த வம்சம் அப்படி. <laughs> தம்பி, வியாபாரம் பேசுவோமா? இதுவரைக்கும் நீங்க செஞ்சதுக்கு, இனிமே செய்ய போறதுக்கு எல்லாத்துக்குமா சேர்ந்து நான் என்ன செய்யணும் கேளுங்க.
நின்றுட்டு இருந்தோன்னு சரிசமா உட்கார வச்சு பேசுனீங்க. வேலைக்காரி கையால காப்பி கொடுக்காம வீட்டுக்காரம்மா கையால காப்பி கொடுத்தீங்க. உங்ககிட்ட வியாபாரம் பேச எனக்கு வார்த்தை வரலைங்க. நீங்க கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா உங்க ராசியான கையால ஒரு ஒத்த ரூபாய் காசு கொடுங்க, அது போறோம்.
இதுவரைக்கும் உன்னை மனுஷனா தான் பார்த்தேன், இப்பத்தான் உன் மனச பாக்குறேன். இரு வர.
தம்பி, நான் இது வரைக்கும் மண்ணை பேத்தவனை தான் பார்த்திருக்கிறேன். மழையவே பேத்தவனை இப்பதான் தம்பி பாக்குறேன்.
கணக்கு வெடிகுண்டு வைக்க வேண்டிய இடத்துல இப்போதைக்கு வெத்தலை தான் வச்சிருக்கேன். ஐயா வர நல்ல.
<laughs> தம்பி, நீங்க சின்ன புள்ள, ஒரு ரூபா காசு கேட்டீங்க. நான் அப்படி செஞ்சிட முடியுமா? உங்க தங்க மனசுக்கு இந்தாங்க ஒரு சவரன் காசு.
ஐயா, என் மனசு சொன்னீங்க, உங்க மனசு சவரனுங்கிறத கொடுத்தே காட்டிட்டீங்க. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லாரு நல்லாரு நல்லாரு. அடாடாடாடாடா, பெரிய இடத்து புள்ளடா.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன். ஏ ராசா, என்ன நிலாவை பிடிக்கலாம்னு குரங்கு வந்து நிக்குது. டேய் படங்க.
ஏய், எங்கடா உன் கண்ணை காணோம்?
கண்ணாடிக்கு உள்ள இருக்கு.
கண்ணாடி போட்டிருக்கியா?
யா.
ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியடா, ஒரே கருப்பா இருக்கு. நீ எல்லாம் கண்ணாடி போடுறதுனா ஒண்ணு வெள்ளையில போடு, இல்ல மஞ்சள்ல போடு, அப்பதான் தனியா தெரியும்.
அண்ணே, இந்த கண்ணாடிக்கு பின்னாடி நோ காதல் காவியமே இருக்கு.
கண்ணு இருக்கும். என்னப்பா அது?
பல பேர் கண்ணு பட்டு என் கண்ணு போய் அப்புறம் அவ கண்ணு போய் பின்னாடி அவ வாழ்க்கை பாதிக்கும் இல்லையா? அதனால என் ஒய்ஃப் வாங்கி கொடுத்தா நான் போட்டுக்கிட்டேன்.
ஓ,
இது ஏன் நிம்மதிக்காக இல்ல, அவ நிம்மதிக்காக.
அப்படியாப்பா?
எஸ்.
சரி நீ போப்பா. ஏ தெலுங்கு பொம்பளை, டேய் அங்க துப்பு அங்க துப்பு.
ఏమి?
இனிமே உன்னை வேலைக்கே வச்சுக்க மாட்டேன். உன் புருஷனுக்கு யாரு கருப்பு கண்ணாடி வாங்கி கொடுத்தது? அவன் கண்ணாடி போட்டுக்கிறது எப்படி இருக்கு தெரியுமா? யானைக்கு நல்லெண்ணெய் பூசுன மாதிரி மினுமினு இருக்கு. நான் கிட்ட போய் பேச முடியல, நாத்த அடிக்குது. அவன மாதிரி ஆளுகள் கண்ணாடி போட்டா என்ன மாதிரி டீசென்டான ஆளுகளை இந்த ஊர்ல எப்படி கண்ணாடி போடுறது? அப்புறம் எங்களுக்கு தான் என்ன மரியாதை இருக்கு? இல்ல இந்த கண்ணாடிக்கு தான் என்ன மரியாதை இருக்கு?
అయ్యా, నేను తీసుకోలేదు సామి, వాళ్ళే తీసుకుని వచ్చారు.
பின்ன யார் தீஞ்சது? அவனே தீஞ்சுக்கிட்டானா?
నేను వద్దని చెప్తాను, వాళ్ళు కేకనే లేదు.
அவன் கேட்கவே மாட்டான், கோக்கனா பையன்.
అందుకే నేను వాళ్ళ దగ్గర 2 రోజులు మాట్లాడలే లేదు.
என்னது ரெண்டு ரோஜா பூ மாட்டி விட்டு கடிச்சு வச்சிட்டியா? அம்மா உங்ககிட்ட பேசினா பல்லு படெல்லாம் வலிக்குது. నువ్వు పొండి, నేను చూస్తాము.
వస్తానండి.
పొండి. పో. ఒరే గుర్రవాడే, ఇప్పుడే వస్తాన్రా, నిన్ను చంపేస్తాన్రా. ఒరే ఇక్కడ రాడా.
ஏமி?
இது என்ன ஃபாரின் கிளாஸா?
எஸ்.
நான் கொஞ்சம் போட்டு பார்க்கலாமா?
தாராளமா போட்டு பாருங்களேன். ஐயோ ஐயோ, என்ன உடைச்சு விட்டீங்க?
உன் கண்ணாடிக்கு பின்னால் இருந்த காதல் கதை எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பினாயிலுக்கும் ப்ளீச்சிங் பவுடருக்கும் கருப்பு கண்ணாடி ஒரு கேடா? என்ன சொல்லு? 60 ஏக்கர்ல மில்லு, நான் கண்ணாடியும் போடலாம், காரு வச்சுக்கலாம். என்ன எதுக்கு எடுத்தாலும் என் கூட போட்டி போடுற? நான் வேற நீ வேற. இந்த லுக்கே ராயல் லுக்குடா. போடா போய் டிக்கெட் கொடு. சில்லறையை கையாடல் பண்ணிடாத. பாடுவா.
எனக்கு என்னமோ பயமா இருக்குமா. தான் நினைச்சதை அடையணுங்கிறதுக்காக அந்த சேகர் நல்ல மாதிரி நாடகம் ஆடுறான். அப்பாவும் அதை நம்பிட்டாரு. இடையில பொண்ணு சொல்றதுக்கும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த நிலைமையில என்ன செய்யறதுன்னு தெரியல. உன்னை தம்மா நான் மலை போல நம்பியிருக்கேன்.
எனக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உங்க அப்பா உட்கார சொன்னா உட்காருவேன், எந்திருக்க சொன்னா எந்திருப்பேன். இது வரைக்கும் ஏன் என்னன்னு கேட்டதே இல்ல. என் புருஷன் கையில இருக்கிற துப்பாக்கிக்கு பயந்தேன், அவர் என் கழுத்துல கட்ட தாலிக்கு பயந்தேன். அவருக்கு காப்பி கொடுக்கறதுனாலே என் கை நடுங்குமே. இந்த கல்யாணத்தை பத்தி நான் அவர்கிட்ட எப்படிம்மா பேசுவேன்? அழாத, கண்ணை தொடச்சுக்க. அந்த காமாட்சி நம்மள கைவிட மாட்டா.
அது என்ன கழுத்துல புதுசா டாலரு?
பொண்ணை மடக்கிறதுக்காக மாட்டினது.
நீங்க மடக்கி போட்டீங்க, எங்களால முடியலையே. நீங்க சொல்ற நேரம் எல்லாம் சொல்ற ஆளுக்கெல்லாம் நல்ல சரக்கா பார்த்து ஊத்தி ஊத்தி கொடுத்தோம். என்ன பிரயோஜனம்?
உங்களை மாதிரி பெரிய ஆளுங்க வந்து போற மாதிரியா இருக்கு இந்த வீடு. யார் வந்தாலும் வெளியில எல்லாம் உட்கார வச்சு பேச வேண்டியிருக்கு.
வந்தவங்களை உட்கார சொல்லனா நல்ல நாற்காலி இருக்கா, இல்ல ஒரு சோப்பா தான் இருக்கா?
உடம்பு அசதியா இருக்கேன்னு காலை நீட்டி படுக்கலானா கட்டலுக்கு கால் இல்ல.
வேர்க்குதுன்னு ஃபேன் போட்டா ஃபேன் ஓட மாட்டேங்குது.
ஏம்மா கரண்ட் இல்லையா?
கரண்ட் இருக்கு, ஃபேனு தான் இல்ல.
உடம்பு பூரா கில்ட்டு நகைங்க. ஆளுக்கு அரை பவுன்ல மோதிரமும் கழுத்துல தெரியுற மாதிரி சங்கிலியும் செஞ்சு போட்டா வேணா நான் சொல்ல போறோம்.
அத்தா செஞ்சு கொடுத்தான்னு அம்பிட்டு பேர்.
புதுந்துட போது ஆசைப்பட்டுட்டீங்கல்ல, அசத்திடுறேன்.